அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் தர்மமும் அதன் சிறப்புகளும் என்ற தலைப்பிலே நாம் இந்த உலகத்திலே மறுமைக்காக செய்யக்கூடிய முதலீடுகளில் தர்மம் என்பது மிக முக்கியமானது. நாம் அந்த தர்மத்திலே சரியாக நடந்தோமேயானால் மறுமையிலே நம்மளுடைய பாதை வெற்றியை நோக்கி செல்கிறது. நாம் செய்யக்கூடிய பாவங்களை கூட இறைவன் மன்னிக்கிறான். இன்னும் அல்லாஹு தாலா தர்மத்திற்கு வழங்கிய முக்கியத்துவங்கள் என்ன என்பதற்குரிய Quran வசனங்களையும், அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீது தர்மம் செய்வது கடமை என்று சொன்ன நபிமொழிகளையும் கண்டோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தர்மத்தினுடைய அவசியத்தை மக்களுக்கு எந்த அளவிற்கு உணர்த்துகிறார்கள் என்பதற்கு புகாரியில் பதிவு செய்யப்பட்ட 6443வது செய்தி ஒரு சான்றாக இருக்கிறது. ஒரு முறை இரவு நேரத்திலே அல்லாஹுடைய தூதர் தன்னந்தனியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கக்கூடிய அபுதர் என்று சொல்லக்கூடிய நபி தோழர், அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்தொடர்ந்து போகிறாங்க. இவங்க மனசில் நினச்சிக்கிடுறாங்க, சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோடு யாரும் சேர்ந்து வர்றதுக்கு விரும்பலை போல, அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக போகிறாங்க என்று இவங்க மனதில் நினைத்து கொண்டு இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து போகிறாங்க. நிலா வெளிச்சத்திலே போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சட்டுன்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே யாரோ ஒருவர் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, மன் ஹாதா, யார் அதுன்னு கேட்குறாங்க. அப்போ அபூதர் சொல்கிறாங்க, குல்து அபூதர், அல்லாஹுவின் தூதரை நான் அபூதர் என்று நான் சொன்னேன். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, யா அபாதர் தால், அபூதரை இங்கே வாங்க என்று சொல்லி நானும் அல்லாஹுவின் தூதரோடு கொஞ்சம் நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். அப்படி நடந்து போகக்கூடிய நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஒரு முக்கியமான செய்தியை சொன்னாங்க. இன்னல் முக்சிரீன ஹுமுல் முகில்லூன யௌமுல் கியாமா, யார் இந்த உலகத்திலே அதிகம் பொருள் வழங்கப்படுகிறாரோ, அதிகம் செல்வம் வழங்கப்பட்டவர் மறுமை நாளில் நற்பலன்களில் குறைந்தவராக இருப்பார். பெரிய பெரிய செல்வந்தர்கள் இன்னைக்கு அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, இந்த உலகத்துல மற்றவங்களை விட அதிகமாக செல்வம் வழங்கப்பட்டவர் மறுமை நாளில் நற்பலன்களில் குறைவாக இருப்பார். இல்லாமன் அழ்தாகுல்லாஹு ஹைரன், ஆனா சில ஆட்களை தவிர, சில செல்வந்தர்களை தவிர. எப்படிப்பட்ட செல்வந்தர்? அல்லாஹ் அந்த செல்வந்தருக்கு நிறைய காசை வழங்கி இருந்தும் ஃபனஃபஹ ஃபீஹி யமீனஹு வ ஷிமாலுஹு வ பைன யதைஹி வ வராஅஹு, அந்த செல்வந்தர் என்ன செய்கிறாரு? அதை தன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துவதை போல இறைவன் வழங்கிய செல்வத்தை தனது வலதுபுறத்திலும் தர்மம் செய்கிறார், இடதுபுறமும் கொடுக்கிறார், தனக்கு முன்னாடியும் தர்மம் செய்கிறாரு, தனக்கு பின்னாலும் தர்மம் செய்கிறாரு, எல்லா இடங்களிலும் தர்மம் செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தை வளர்த்துக் கொள்கிறார். இப்படி எந்த செல்வந்தர் இறைவன் வழங்கிய செல்வத்தை மற்றவர்களுக்கு அதிகம் கொடுத்து உதவி செய்கிறாரோ இவர்களை தவிர மற்ற செல்வந்தர்கள்ல பெரும்பாலானவர்கள் என்ன செய்கிறாங்க, மறுமை நாளில் நற்பலன்கள்ல குறைஞ்சிருக்கிறாங்க என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுறாங்க. அப்ப இது தர்மத்தினுடைய அவசியத்தை ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு உணர்த்துறாங்க.
இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் பெரிய பெரிய செல்வந்தர்கள் இதில் கவனம் எடுக்கிறாங்களா? இன்னும் சொல்லப்போனால் நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்க அன்றாட பொழைப்பாக இன்னைக்கு தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கிறாங்களே, அவங்க கூட ஏதோ தங்களாலான இயன்ற உதவி அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி செய்கிறாங்க. சில செல்வந்தர்களை பார்க்கும் பொழுது இறைவன் அவர்களுக்கு பொருளாதாரத்தை தாராளமாக வழங்கி இருந்தும் அடுத்தவங்கள்ட்ட ஒரு 5 ரூபாய் கொடுக்கறதுக்கு கூட ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க, 10 ரூபா கொடுக்கறதுக்கு கூட தயக்கம் காட்டுவாங்க. நான் கஷ்டப்பட்டு உழைச்சதாச்சே, நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசு எப்படி அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது என்று இன்றைக்கு செல்வந்தர்களை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, அப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த Hadhees ல ஒரு அழகான படிப்பினையை நம்ம பெறணும். அல்லாஹ்வுடைய தூதர் எந்த செல்வந்தர் தனக்கு வழங்கிய செல்வத்தை தர்மம் செய்யாமல் இருக்கிறாரோ இந்த உலகத்தில் பொருள் அதிகம் கிடைத்தாலும் மறுமை நாளில் நற்பலன்கள் குறையாத்தான் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி புகாரியில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் தர்மத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி அதனுடைய அதிகம் நமக்கு வலியுறுத்துறாங்க, ஆர்வத்தை ஏற்படுத்துறாங்க. எப்படி ஆர்வம் ஏற்படுத்துறாங்க? புகாரில் 1442வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீஹி, எந்த ஒரு நாளை அடியார்கள் அடைந்தாலும் இல்லா மலக்கானி என்சிலானி, இரண்டு வானவர்கள் அந்த நாளிலே இறங்கி வராமல் ஒரு நாளை அடைய மாட்டார்கள். எல்லா நாட்களிலும் ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன செய்யறான் அல்லாஹ் ரெண்டு வானவர்கள் அனுப்புவானா. அந்த ரெண்டு வானவர்கள் வந்து என்ன சொல்லுவாங்களாம்? ஃபயகூலு அகதுகுமா, அவ்விரு வானவர்கள் ஒரு வானவர் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிக்கன் ஹலஃபா, இறைவா எவர் தன்னுடைய பொருளாதாரத்தை தர்மம் செய்கிறாரோ அவருக்கு பிரதிபலனை நீ வழங்குவாயாக என்று மலக்குமார்கள் துவா செய்வார்கள். எல்லா நாளும் ரெண்டு வானவர்கள் ஒவ்வொரு மனிதர்களுக்கு இறக்கப்படுறாங்க. அந்த ரெண்டு வானவர்கள் ஒரு வானவர் அந்த மனிதர் தர்மம் செய்தால் அந்த மனிதருக்காக அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைப்பாங்களாம், இறைவா இந்த மனிதருக்கு பிரதிபலனை நீ அதிகப்படுத்து. வயகூலுல் ஆகர், இன்னொரு வானவர் சொல்லுவார், அல்லாஹும்ம அஅதி மும்சிக்கன், இறைவா யார் தர்மம் செய்யாமல் இருக்கிற காசு ஃபுல்லா தன்னிடத்திலேயே தக்க வைத்துக் கொள்கிறாரோ, முடிந்து வைத்துக் கொள்கிறாரோ, இப்படிப்பட்டவருக்கு தலஃபா, நீ அழிவை ஏற்படுத்து. ஒருவானவர் தர்மம் செய்யக்கூடிய அந்த தனவந்தருக்கு இறைவனிடத்துல இன்னும் இறைவா அவங்களுக்கு பிரதிபலனை அதிகப்படுத்து என்ற பிரார்த்தனையையும், யார் தர்மம் செய்யாமல் இருக்கிறாங்களோ, தர்மம் செய்யாமல் ஒரு நாளை கழிக்கிறாங்களோ, அப்படி ஒரு நாளை கழித்தவருக்கு கூட இறைவா அவருக்கு அழி ஏற்படுத்துவாயாக என்று அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுறாங்களே. அப்ப இந்த செய்தி நமக்கு என்ன சொல்லுது? டெய்லி ஒவ்வொரு நாளும் இறைவன் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இரண்டு வானவர்கள் அனுப்புறானே, அப்ப அதுல ரஹ்மத்துடைய வானவர்கள் நமக்கு இறைவனிடத்தில் அருளை வேண்டுவதாக இருந்தால் நம்ம தர்மம் செய்யக்கூடிய ஆளா இருக்கணும்ல. நம்ம தர்மம் செய்யாம இருக்கிற காசை ஃபுல்லா முடிஞ்சு வச்சுக்கிட்டோம்னு வைங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கே மனசு வராம இருக்குது. அப்ப இன்னொரு வானவர் இறைவை இவருக்கு அழிவை ஏற்படுத்து என்று நமக்கு எதிராக சாபத்தை தானே வேண்டிட்டு போறாங்க, அல்லாஹ்விடத்துல சபிக்கத்தானே சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன செய்ய, அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி வானவர்கள்லாம் வர்றாங்களே, இதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கிடுங்க.
இந்த வானவருடைய பிரார்த்தனைக்காக நீங்க அதிகமாக தான தர்மம் செய்யுங்க என்று குறிப்பிடுகிறார்கள். இன்னும் புகாரில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தி 1429வது Hadhees ஆ பதிவு செய்யப்படுது. அல்லாஹுடைய தூதர் என்ன செய்யறாங்களா, வஹுவ அலல் மின்பர், மிம்பர்ல இருக்கும்போது மக்களுக்கு உரை நிகழ்த்துறாங்க. வதக்கர சதகா வ தஅஃபுஃப் வல் மஸ்அலா, அல்லாஹுடைய தூதர் தான தர்மத்தை பற்றியும் சுயமரியாதையோடு இருப்பதை பற்றியும் அதே மாதிரி பிறரிடத்து யாசகம் கேட்பதை பற்றியும் ஒரே நேரத்தில் மூன்று தகவலை சேர்த்து சொல்றாங்க. அடுத்தவங்களுக்கு கொடுக்கிறது, அடுத்தவங்கள்ட்ட யாசகம் வாங்குறது, சுயமரியாதையோடு வாழ்றது, இப்படி மூன்று இதையும் மிம்பர்ல இருந்து பேசும் பொழுது அதுல சொல்றாங்க. அடுத்து ஒரு உதாரணம் குறிப்பிடுகிறார்கள். அல் எதுல் உல்யா ஹைரும் மின் எதி சுஃப்லா, உயர்ந்த கை இருக்குதே, அந்த உயர்ந்த கை தான் தாழ்ந்த கையை விட சிறந்தது. அதாவது உயர்ந்த கைனா என்ன சொல்ல வர்றாங்க, அடுத்தவருக்கு தான தர்மம் செய்யக்கூடிய இடத்துல ஒரு ஆள் இருக்கிறாரு, இந்த தான தர்மம் செய்யக்கூடியவர் தான் பிறரிடத்துல யாசகம் கேட்பவரை விட, பிறரிடத்துல ஏழ்மையை சொல்லி உதவி நாடுபவரை விட அடுத்தவருக்கு கொடுப்பவர் தான் சிறந்தவர். எனவே நீங்க எல்லா நேரத்திலையும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடியவங்களாக இருங்க, தர்மம் செய்யக்கூடியவங்களாக இருங்க என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுறாங்க. இன்னும் புகாரில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு நபிமொழி 1410வது Hadhees ஆ பதிவு செய்யப்படுது. தர்மத்தினுடைய சிறப்பு ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்றாங்க பாருங்க. மன் தசத்தக பி அத்லி தம்ரத்தின் மின் கஸ்பி தய்யிபின், தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து யார் ஒரு பேரித்தம்பளத்தை தர்மம் செய்கிறாரோ, ரொம்ப பெரிய காசெல்லாம் இல்லை, லட்சக்கணக்கில் கொடுக்கறத பத்தி பேசல, தூய்மையான சம்பாத்தியத்திலிருந்து ஒரே ஒரு பேரிச்சம்பளம், அந்த ஒரு பேரித்தம்பளத்தை யார் தர்மம் செய்கிறாரோ, வலா யக்பலுல்லாஹு இல்ல தொய்யிப், இறைவன் அந்த தூய்மையான முறையில நம்ம தர்மம் செஞ்சாதான் ஏத்துக்கிடுவான். அப்போ இப்படி ஒரு பேரிச்சம்பளத்தை ஒருவர் தர்மம் செய்தால், வ இன்னல்லாஹ யத்தகப்பலுஹா பியமீனிஹி, நாம் செய்யக்கூடிய அந்த ஒரு பேரித்தம்பள நன்மையை தர்மத்தை இறைவன் தன்னுடைய வழக்கரத்தால் பெற்றுக்கொள்கிறான். சும்மையு ரப்பிஹா லி சாஹிபிஹி, அந்த தோழருக்கு இறைவன் அதனுடைய நன்மையை இறைவன் அதிகரித்து கொண்டிருக்கிறான், வளர்க்கிறான். எப்படி வளர்ப்பானாம்? கமா யுரப்பி அஹதுக்கும் ஃபலுவஹு ஹத்தா தக்கூன மிஸ்ல ஜபல், ஒரு குதிரை குட்டி வைத்திருக்கக்கூடியவர் அந்த குதிரையை படிப்படியாக வளர்ப்பதை போல ஒரு பேரித்தம்பளத்தை தர்மம் செய்தவர் அவருக்குரிய நன்மையை இறைவன் படிப்படியாக வளர்ப்பான். எந்த அளவிற்கு? ஹத்தா தக்கூன மிஸ்லல் ஜபல், அது ஒரு மலை அளவிற்கு வரும் வரை இறைவன் அந்த நன்மை வளர்த்து கொண்டே இருப்பான். அப்போ ஒரு பேரிச்சம்பளத்தை தர்மம் செஞ்சாலேயே அந்த நன்மையை இறைவன் மலை அளவுக்கு நமக்கு உருவாக்கி தர்றாம்னா, அப்ப நம்மளாலான இயன்ற அளவிற்கு அதிகமாக தர்மம் செய்கிறோம். ஒரு 100 ரூபாவை தர்மம் செய்கிறோம், 1000 ரூபாவை தர்மம் செய்கிறோம், 10,000 தர்மம் செய்கிறோம். அப்ப அதற்கு இறைவன் எந்த அளவுக்கு நன்மை நமக்கு தருவான்? அப்ப இந்த தர்மத்தினுடைய அந்த ஆர்வத்தை ரசூல் என்ன செய்யறாங்க, இந்த நபிமொழியின் மூலம் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அற்ப பொருளாக இருந்தாலும் சின்ன பொருளாக இருந்தாலும் அதனுடைய நன்மையை கூட இறைவன் மலை அளவிற்கு தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். எனவே நீங்க தர்மத்தை அதிகப்படுத்துங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் மக்களுக்கு சொல்லுகிறார்கள்.
இன்னும் புகாரில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தி 1419வது Hadhees ஆ பதிவு செய்யப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து ஒரு கேள்வி கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஐயு சதகத்தி அஅலமு அஜரா, தர்மங்களிலேயே எந்த தர்மம் அதிகமான கூலியை பெற்றுத்தரக்கூடியது என்று கேட்கும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, அன்த சத்தக, நீங்க தர்மம் செய்யணும். எப்ப? வ அன்த சஹீஹுன் ஷஹீஹுன் தஹ்ஷல் ஃபக்கர வ தஅமுலுல் கினா, நீங்க ஆரோக்கியமாக இருக்கிற நேரத்துல, உங்களுக்கு பொருள் தேவையுள்ள ஒரு நேரத்துல, உங்களுக்கு வறுமையை பற்றிய ஒரு பயம் இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல, உங்களுக்கு இன்னும் பொருள் இருந்தா நல்லா இருக்குமே என்ற ஆசை இருக்கிற நேரத்துல நீங்க தர்மம் செய்யறது உங்களுக்கு சிறப்பு. எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலையை ரசூலுல்லாஹ் குறிப்பிடுறாங்க பாருங்க. நமக்கே பொருள் தேவையா இருக்குது, நமக்கே இன்னும் இருந்தா நல்லா இருக்குமே என்ற ஒரு ஆசை உணர்வு இருக்குது, நமக்கு கொடுத்தா வறுமை வந்துருமேன்ற ஒரு பயம் கூட உள்ளத்துல வருது. இப்படிப்பட்ட நேரத்துல நீ தர்மம் செய்தால் அதுதான் தர்மத்திலேயே மிக அதிகமான கூலியை பெற்றுத்தரக்கூடியது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு அந்த நபிமொழியினுடைய கடைசியில என்ன அறிவுரை சொல்றாங்கன்னு பாருங்க. வலா தும்ஹிலு ஹத்தா இதா பலகத்தில் ஹுல்கும், ஆனா நீ என்ன செஞ்சிராத, உன்னுடைய உயிர் தொண்டை குழியை அடையும் வரை நீ தர்மம் செய்யாம தாமதப்படுத்திராத. நம்ம நாளைக்கு செஞ்சுக்கிடலாம், ஒரு மாசம் கழிச்சு பண்ணிக்கிடலாம், ஒரு வருஷம் கழிச்சு பண்ணிக்கிடலாம், அல்லது பெரிய ஆளான ஒன்று நமக்கு கொடுத்துக்கிடுவோம், வயசான ஆளான ஒன்று கொடுத்துக்கிடுவோம் என்று நீ அதை தாமதப்படுத்தாத. உன்னுடைய உயிர் தொண்டை குழியை அடைவதற்கு முன்பாக நீ உன்னுடைய தர்மத்தை கொடுத்துரு. உன்னுடைய உயிர் தொண்டை குழியை அடையும் வரை நீ அதை தாமதப்படுத்திராத. அப்படி உயிர் தொண்டை குழியை அடைந்த பிறகு குல்தலி ஃபுலானின் கதா வலி ஃபுலானின் கதா, இந்த மனுஷனுக்கு நான் இவ்வளவு தர்றேன், அந்த மனுஷனுக்கு இவ்வளவு தர்றேன் என்று நீ சொல்லாத. ஏன்னா இப்படி சொல்றது அது தேவையற்றது. ஏற்கனவே அது மற்றவங்களுக்குரிய ஒரு உடைமையாக ஆயிடுச்சு. ஒரு ஆள் இருக்கிறாரு, இருக்கிறவரை தான் அந்த அவருடைய காசு அவருக்கு. அவரே அவர் மரணிக்கக்கூடிய நேரத்துல அடுத்தவங்களுக்கு சொல்லிட்டு போறாருன்னு வைங்க, இது அவருக்கு அவருக்குன்னு சொல்லி அது ஏற்கனவே அவருக்கு மாறி போயிடுதே. அப்போ நீங்க தேவை உள்ள நேரத்துல கூட, உங்களுக்கு பொருளாதாரம் ஆசையில இருக்குது, வறுமை வந்துருன்ற ஒரு பயம் இருக்கிற நேரத்துல கூட நீங்கள் தர்மம் செய்தால் இந்த தர்மம் தான் சதக்காவிலேயே சிறந்த கூலி என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வலியுறுத்துறாங்களே. இதை நம்ம என்னைக்காவது நம்மளுடைய வாழ்க்கையில கடைபிடிச்சிருக்கிறோமா? இதற்கு அதிக நம்ம முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறோமா? நமக்கு கஷ்டம் வந்த நேரத்துல கூட நம்மளிடத்துல உதவியை நாடி வரும் பொழுது அவருக்கு கொடுப்பதற்கு நம்மளுடைய மனம் வருதா? அப்ப இதெல்லாம் நாம் நம்மளுடைய மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இறைவனும் இறை தூதர் கற்றுத்தந்த அடிப்படையில் நாம் நம்மளுடைய வாழ்க்கை உருவாக்க வேண்டும். கொஞ்சம் நபி தோழர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் தர்மத்தை பத்தி எடுத்து சொன்னாங்கல்ல, அந்த எடுத்து சொன்னதனுடைய விளைவு அந்த தோழர்கள் தோழியர்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது என்று பாருங்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி 1461வது Hadhees ஆ பதிவு செய்யப்படுது. ஏற்கனவே பல முறை நாம் இந்த செய்திகள் என்ன செஞ்சிருக்கிறோம், நம்ம உரைகள்ல பேசியிருப்போம், நீங்களும் கேட்டு இருப்பீங்க.
அபூ தல்ஹா என்ற நபி தோழர் அன்சாரிகளிலேயே மிக அதிகமான செல்வம் உள்ள ஒரு நபி தோழரும் கூட. இவங்களுக்கு பைருஹா என்ற ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டம் தான் இவங்களுக்கு ரொம்ப விருப்பமான ஒன்றும் கூட. அது மஸ்ஜித் நபவிக்கு எதிரே திசையில் இருக்கக்கூடிய எதிரே இருக்கக்கூடிய ஒரு தோட்டமும் கூட. அல்லாஹ்வுடைய தூதர் கூட என்ன செய்வாங்களாம், எது குழுகா அந்த தோட்டத்துக்கு வருவாங்க. வ யஷ்ரபு மின் மாஇன் மின் ஃபீஹா தய்யிபின், அதில் இருக்கக்கூடிய அந்த தூய்மையான அந்த தண்ணீரை கூட அல்லாஹ்வுடைய தூதர் பருகுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு தோட்டம் அபூ தல்ஹாவுக்கு சொந்தமாக இருக்குது. மற்ற மற்ற பொருட்களை விட இந்த தோட்டம் தான் அவங்களுக்கு ரொம்ப விருப்பமான தோட்டமாகவும் இருக்குது. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் Quran ல ஒரு வசனம் இறக்குகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகும் மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை செலவு செய்யாதவரை நீங்கள் ஒருபோதும் நன்மையை அடைய முடியாது. நீங்க தர்மம் செய்யணும் தான், அதிலேயே எப்ப நமக்கு அதிகமான நன்மை கிடைக்கும், நமக்கு எந்த பொருள் ரொம்ப விருப்பத்திற்குரிய ஒரு பொருளாக இருக்குதோ அதை நீங்க செலவு செஞ்சாதான் அதிகமான நன்மையை பெற முடியும். நீங்க விரும்பின பொருளை செலவு செய்யாம இருக்கிறீங்கன்னு வைங்க, அதிகமான நன்மையை நீங்க அடைய முடியாது என்ற ஒரு Quran வசனம் இறங்கின உடனே அபூ தல்ஹா அவங்க அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வர்றாங்க. வந்து சொல்றாங்க, வ இன்ன அஹப்ப அம்வாலி இலைய, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு பொருளாக பைருஹா, இந்த பைருஹா தோட்டம் தான் இருக்கிறது. ஃப இன்னகா சதக்கத்துன் நில்லா, நான் இந்த பைருஹா தோட்டத்தை இறைவனுக்காக தர்மம் செய்து விடுகிறேன். அர்ஜு பிர்ரஹா, அதனுடைய நன்மையை நான் எதிர்பார்க்கிறேன். வ துஹரஹா இந்தல்லா, இன்னும் இந்த பைருஹா தோட்டத்தை நான் தர்மம் செய்கிறேனே, இதை நான் மறுமைக்குரிய ஒரு சேமிப்பாக கூட இறைவனிடத்தில் எதிர்பார்க்கிறேன். அந்த தர்மத்தை அவங்க எப்படி பார்க்கறாங்க, அது நமக்கு நன்மையாகவும் இருக்குது, இன்னும் மறுமை நாளில் நாம் சொர்க்கம் செல்வதற்குரிய இந்த உலகத்தினுடைய சேமிப்பாக கூடிய இந்த தர்மம் இருக்குது. இது அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வந்து சொல்லி இதனுடைய நன்மையையும் இந்த சேமிப்பையும் நான் இறைவனிடத்தில் எதிர்பார்க்கிறேன், நான் தர்மம் செஞ்சுக்கிடுறேன், எனவே நீங்களே இதை வச்சுக்கிடுங்க என்று அல்லாஹ்வின் தூதரிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்கிறாங்க, தாலிக்க மாலுன் ரபீஹுன், அபூ தல்ஹாவே இது நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு பொருள் ஆயிடுச்சே, இது ரொம்ப அதிகமான லாபம் தரக்கூடிய ஒன்னாயிடுச்சே, இதையும் நீங்க தர்மம் செய்ய போறீங்களான்னு கேட்கிறப்ப இவங்க சொல்றாங்க, ஆமா அல்லாஹ்வின் தூதரே, நான் தர்மம் செய்யத்தான் போறேன் என்று சொன்ன உடனே கடைசி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படியானால் அன் தஜஅலஹா ஃபில் அக்ரபீன, இதை நீங்க உங்களுடைய நெருங்கிய உறவினர்கள் இருப்பாங்கல்ல அவங்களுக்கு இதை கொடுத்துருங்க, அவங்களுக்கு தர்மம் செஞ்சிடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த நபிமொழியை புகாரி என்ற Hadhees கிரந்தத்திலே நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தி என்ன நம்ம பார்க்க முடிகிறது? தர்மத்தை பற்றி இறைவன் சொன்னாலும் இறை தூதர் சொன்னாலும் அபு தல்ஹா என்ற அந்த நபி தோழருக்கு அதிகமான பிடித்தமான ஒரு இடமாக அல்லாஹுடைய தூதரே சொல்லக்கூடிய அளவிற்கு இது அதிக லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இடமாயிருச்சேன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப பிடித்தமான இடத்தை இறைவன் சொன்னான் என்பதற்காக தர்மம் செய்ய முன் வந்தார்களே, இப்படிப்பட்ட ஒரு மனசு இன்னைக்கு நம்மளுக்கு இருக்குதா? நம்ம இந்த அளவுக்கு தர்மத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? அதே மாதிரி அன்றைய காலத்துல பெண்களுடைய ஒரு நிலையும் எடுத்து பாருங்கள். அன்றைய காலத்துல சஹாபிய பெண்மணிகள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டார்கள்? புகாரி என்ற Hadhees கிரந்தத்துல 1466வது Hadhees ஆ பதிவு செய்யப்படுது. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, இப்னு மசூத் அவங்களுடைய மனைவி ஜைனப் அவங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க, குன்து ஃபில் மஸ்ஜித், நான் பள்ளி வாசலிலே இருந்தேன். ஃபரைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது நான் அல்லாஹ்வின் தூதரை பார்த்தேன். ஃபகால, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், தஸத்தக்ன வலவ் மின் ஹுலியகுன்ன, நீங்க தர்மம் செய்யுங்க, அது உங்களுடைய ஆபரணங்களாக இருந்தாலும் தர்மம் செஞ்சுக்கிடுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு சொன்னாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன? நான் பள்ளிவாசல் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, வந்து என்கிட்ட தர்மம் செய்ய சொல்லி சொன்னாங்க, அது ஆபரணமாக இருந்தா கூட தர்மம் செய்யுங்க என்று சொன்னாங்க. இப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. என்ன ஆசை? சரி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கன்னா கண்டிப்பா தர்மம் செஞ்சுதான் ஆகணும். இந்த தர்மத்தை யாருக்கு செய்யறது? வ கானத் ஜைனபு துன்ஃபிகு அலா அப்துல்லா, இவங்க வந்து அந்த அப்துல்லா இப்னு மசூத் இருக்கிறாங்களா கணவர், கணவருக்கு கொடுக்கணும்னு இவங்களோட எண்ணம் இருக்குது. வ ஐதாமின் ஃபி ஹிஜ்ரிஹா, இன்னும் இவர்களிடத்துல வளரக்கூடிய அந்த அனாதைகளுக்கும் அந்த தர்மத்தை கொடுக்கணும்னு இவங்களுக்கு என்ன வருது. இருந்தாலும் கணவனுக்கு நம்ம தர்மம் செய்யலாமா? நம்ம பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களுக்கு தர்மம் செய்யலாமா? இப்படி நம்ம தர்மம் செஞ்சோம்னா அது தர்மத்தினுடைய நன்மை கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு சந்தேகத்தோடு கணவனிடத்துல வந்து சொல்றாங்க, சல் ரசூல் அல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்துல்லாவை நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்வின் தூதர்கிட்ட போங்க. ஐ எஜிசி அன்னி அன் உன்ஃபிக அலைக்கி வலா ஐதாமின் ஃபி ஹிஜ்ரி மின சதகா, நான் இந்த தர்மத்தில் இருந்து கணவராகி உங்களுக்கும் கொடுத்தோம்னா, நம்ம பராமரிப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் கொடுத்தோம்னா எனக்கு சதக்காவினுடைய நன்மை கிடைக்குமா? இந்த கேள்வி நீங்க அல்லாஹ்வின் தூதர்கிட்ட கேட்டு வந்து சொல்லுங்க என்று கணவரிடத்துல வந்து சொல்லும்போது இப்ப கணவன் சொல்லிடுறாரு, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்க மாட்டேன், நீங்களே போய் கேட்டுக்கிடுங்க. அப்ப ஜைனப் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. அந்த வீட்டுல இன்னொரு அன்சாரி பெண்ணும் நிக்கிறாங்க. அந்த பெண்ணினுடைய கேள்வி இதுவாகத்தான் இருக்குது. சரி, நம்ம கணவன்மார்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தர்மம் செய்தால் அது தர்மத்தினுடைய நன்மை கிடைக்குமா என்று அவங்க வந்து அந்த பெண்ணினுடைய கேள்வி அதுவாக தான் இருக்குது. அப்ப பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க. பிலால் அவங்கள்ட்ட இந்த இரண்டு பெண்களும் சொல்லி விடுறாங்க, நாங்க ரெண்டு பேருக்கு இந்த டவுட் இருக்குது, நாங்க யாருன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க, இந்த டவுட்டு நாங்க கணவனுக்கு தர்மம் செய்தால் அந்த தர்மம் ஏத்துக்கிடப்படுமா ஏத்துக்கிடப்படாதா, அதற்கு இறைவன் நன்மையை தருவானா தரமாட்டானா என்ற இந்த கேள்வி நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டு சொல்லுங்க என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அப்படி சொல்லி அனுப்பிச்சா அவங்க உள்ள போய் கேட்கறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, மன்ஹுமா, அந்த ரெண்டு பேருமே யாரு?
அப்போ பிலால் அவங்க சொல்லிடுறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே ஜைனப் அவங்க தான் கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஐய ஜயானிப், ஜைனப்னா எந்த ஜைனபு? நிறைய ஜைனப் இருக்கிறாங்கல்ல, அதுல எந்த ஜைனப் அந்த கேள்வியை கேட்டாங்கன்னு சொன்ன உடனே அப்ப பிலால் அவங்க சொல்றாங்க, இப்னு மசூத் அவங்களுடைய மனைவி ஜைனப் தான் இந்த கேள்வியை கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் அவங்கள்ட்ட சொல்றாங்க, நஅம் லஹா அஜ்ரானி, ஆமா, இப்படி ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு அல்லது தன்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தர்மம் செய்தால் அந்த பெண்ணிற்கு 2 மடங்கு கூலி இருக்கிறது. அஜ்ருல் கராபா, அதுல ஒரு கூலி என்னன்னா நெருங்கிய உறவினர்களுக்கு தர்மம் செய்யறாங்களே அந்த நன்மை. அஜ்ரு சதகா, இன்னொன்னு அந்த தர்மம் செய்யக்கூடிய நன்மை இருக்குது. ஒன்னு உறவுகளை இணைத்த அந்த ஒரு நன்மையும் இருக்கிறது, இன்னொன்னு தர்மம் செய்த ஒரு நன்மையும் இருக்கிறது. இப்படி ஒரு மனைவி கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் தர்மம் செய்தால் 2 மடங்கு நன்மை உண்டு என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடக்கூடிய இந்த செய்தியை நாம் Hadhees கிரந்தங்கள்ல பார்க்கிறோம். அப்ப இது நமக்கு எதை காட்டுது? பள்ளிவாசல் இருக்கும்போது அல்லாஹ்வுடைய தூதர் தர்மம் செய்யுங்க, அது உங்க ஆபரணமா இருந்தாலும் கொடுத்து தர்மம் செய்யுங்க என்று சொன்ன உடனே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்களே, முன்னுரிமை கொடுத்தாங்களே, சரி கணவனுக்கு பிள்ளைகளுக்கு நம்ம தர்மம் பண்ணுவோம் என்ற அளவுக்கு அவங்களுடைய மனது வந்தது. இன்றைக்கு நம்மளுடைய பெண்களுக்கு அப்படி மனம் வருகிறதா? எத்தனையோ பல்வேறு தேவைகளுக்காக இன்றைக்கு மக்கள் வர்றாங்க, பொருளாதார உதவியை நாடி வர்றாங்க, கல்வி உதவியை நாடி வர்றாங்க, பள்ளிவாசல் கெட்ட வேண்டும் என்பதற்காக வர்றாங்க. இன்ன பிற தேவைகளுக்காக வரும் பொழுது அவங்களுடைய தேவையை உணர்ந்து அதிக பொருளை கொடுப்பதற்கு நமக்கு மனம் வருகிறதா? நம்மளுடைய ஆபரணங்களை எடுத்து போடுவதற்கு நமக்கு மனம் வருதா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த செய்தியினுடைய விளைவு, நீங்க தர்மம் செய்யுங்கன்னு சொன்ன உடனே தன்னுடைய ஆபரணத்தை கூட தர்மம் செய்யக்கூடிய அளவுக்கு முன் வந்தாங்களே, இப்படிப்பட்டவர்களாக இன்றைக்கு நாம் மாற வேண்டும். அதே மாதிரி புகாரில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு செய்தியும் 304வது Hadhees ஆ பதிவு செய்யப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் 2 பெருநாட்கள் இருக்குதா இல்லையா? நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள். அந்த 2 பெருநாட்கள் ஆண்களுக்கு வருவாங்க, ஆண்களுக்கு உரை நிகழ்த்தி அவங்களுக்கு தர்மத்தை பத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி மர்ர அலன் நிசா, பெண்கள் பகுதிக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் வருவார்கள், வந்து சொல்வார்கள், ஃபகால யா மஅஷர் நிசா, பெண்களுடைய கூட்டத்தினரே, தசத்தக்ன, நீங்க தர்மம் செய்யுங்க, நான் வந்து உங்களை அதிகமா நரகத்துல பார்க்கிறேன், எனவே நீங்க அதிகமாக தான தர்மம் செய்யுங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் பெருநாள் தினத்துல பெண்கள் பகுதிக்கு கூட வந்து உரை நிகழ்த்துவாங்க. இன்னும் சில செய்திகளை பார்க்கிறோம். இப்படி உரை நிகழ்த்தி விட்டு அந்த தர்ம பொருளை வாங்குவதற்காக பிலால் ரதியல்லாஹு அவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய ஆடையை ஏந்து நிற்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே தர்மத்தினுடைய அவசியத்தை சொல்லி, நான் உங்களை அதிகமா நரகத்துக்கு பார்க்கிறேன், நீங்க அந்த நரகத்திலிருந்து உங்களை காத்துக் கொள்வதற்காக இந்த சத்தக்குன தான தர்மம் செய்யுங்கன்னு சொன்ன உடனே பெண்கள் தங்களுடைய ஆபரணங்களை எல்லாம் கலட்டி பிலால் அவங்களுடைய ஆடையில் போட்டார்கள், தர்மம் செய்தார்கள் என்ற செய்திகளை Hadhees கிரந்தங்கள்ல பல இடங்கள் நம்ம பார்க்க முடியுது. அப்ப இப்படிப்பட்டவர்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோமா? தர்மத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா? இன்னும் நீங்க பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க தெரியுமா?
வெறுமன தர்மத்தினுடைய அவசியத்தை மாத்திரம் சொல்லாம சில நேரங்கள்ல தர்மம் செய்வதற்குரிய வாய்ப்பையும் மற்றவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாங்க. முஸ்லிம் என்ற Hadhees கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி 2398வது Hadhees பதிவு செய்யப்படுது. ஒரு முறை மதியான வேளையில ஒரு கூட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை சந்திக்க வர்றாங்க. முதலர் குலத்தை சார்ந்த மக்கள். அவங்களுடைய தோற்றத்தை பார்த்தவுடனே அல்லாஹ்வுடைய தூதருடைய முகமெல்லாம் சிவந்து விடுகிறது. ஒரு பஞ்சத்தில் அடிபட்ட ஒரு கூட்டமாக, சரியான ஆடை இல்லாத ஒரு கூட்டமாக, ரொம்ப கஷ்டப்படக்கூடிய கூட்டமாக, ஆண்கள் பெண்கள் பெரியவர்கள் சிறியவர்கள் ஒரு கூட்டம் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் வருகிறது. அதை பார்த்த உடனே அல்லாஹ்வின் தூதருடைய முகம் சிவந்து விடுகிறது கோபத்தால். திரும்ப பிலால் ரலியல்லாஹு அவங்களுக்கு உத்தரவு போடுறாங்க, தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு, பாங்கு சொல்லுங்க. அதே போல பாங்கு சொல்லப்படுது. திரும்ப மக்கள் எல்லாம் அங்க தொழுகைக்காக வர்றாங்க. தொழுகை ஜமாத் தொழுகை நடத்தப்படுது. ஜமாத் தொழுகை நடத்தி முடிந்த உடனே அல்லாஹ்வுடைய தூதர் எழுந்து அங்க தொழ வந்த தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் உபதேசம் பண்றாங்க. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா. சூரா நிசாவுல உள்ள முதலாவது வசனத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து சொல்றாங்க. அதே மாதிரி நான் ஆரம்பத்தில் மேற்கோள் காட்டினேனே, யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்ட மக்களை நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். வல் தன்லுர் நஃப்சுன் மா கத்தமத் லிகதின், ஒவ்வொரு ஆத்மாவும் மறுமை நாளிற்காக எதை முற்படுத்தி இருக்கிறது என்பதை கொஞ்சம் கவனிக்கட்டும். வத்தகுல்லா, இதில் அல்லாஹ் அஞ்சி கிடட்டும் என்று இறைவன் Quran ல ஒரு கேள்வி கேட்கிறானே, இந்த வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஓதிவிட்டு அதற்கடுத்து சொல்றாங்க, இப்படி முலர் குலத்தை சார்ந்த ஒரு கூட்டம் நம்மள்ட்ட வந்து இருக்குது, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்குது, பொருளாதாரத்துக்கு வழி இல்லாம இருக்குது, ஆடை இல்லாம இருக்குது, நீங்க உதவி செய்யுங்கன்னு சொன்ன உடனே அந்த தோழர்கள் என்ன செய்யறாங்க, தங்களுடைய வீடுகளுக்கு போய் இயன்ற பொருட்களை எல்லாம் வந்து கொட்டுறாங்க. அப்படி கொட்டினால் கடைசி அது இரண்டு பெரும் குவியலாக மாறுது. அப்பதான் அல்லாஹ்வின் தூதருடைய முகத்திலேயே ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடிகிறது. அப்ப இது நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் தர்மத்தை பற்றி சொன்னாலும் அதனுடைய சிறப்பை பற்றி சொன்னாலும் அந்த தர்மம் செய்வதற்குரிய வசதி வாய்ப்புகளை கூட ஏற்படுத்தி தந்தாங்களே. இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் நம்மளுடைய ஜமாத்து கூட, தமிழ்நாடு Thowheedh ஜமாத்து கூட ஒரு புறம் தர்மத்தினுடைய நன்மைகளை பற்றி மக்களுக்கு எடுத்து சொன்னாலும் இன்னொரு புறம் தர்மம் செய்வதற்குரிய பல்வேறு வசதி வாய்ப்புகளை இன்றைக்கு முதியோர் இல்லத்தை நாம் நடத்துகிறோம், கஷ்டப்படக்கூடிய முதியவர்களுக்காக. அதே போல ஆதரவு இல்லாத அந்த பிள்ளைகளுக்காக ஒரு நாம் சிறுவர் இல்லத்தை நாம் நடத்துகிறோம். அதே மாதிரி Islam த்தை ஏற்கக்கூடிய மக்களுக்கு Islam த்தை எடுத்து சொல்லக்கூடிய Dhava சென்டர்களை அதில் ஆண்களுக்கு தனியாக பெண்களுக்கு தனியாக நடத்துகிறோம். அதே போல இந்த மார்க்கத்தை எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக நாம் இஸ்லாமிய கல்லூரி என்ற ஒரு கல்லூரியை கூட நடத்தி அதில் பல ஆலிம்களை உருவாக்கி மக்களுக்கு மார்க்கத்தை கொண்டு போய் சேர்க்கணும் என்று அதற்காக நாம் அதிக முயற்சி எடுக்கிறோம். இப்படி நம்முடைய ஜமாத்தினுடைய பணிகளை எடுத்து பார்த்தால் இதிலே ஒருபுறம் Dhava பணிகள் இருந்தாலும் அதிகமான தர்மம் செய்யக்கூடிய ஒரு பணிகளை கூட நம்முடைய ஜமாத் ஒரு வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது.
எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைய காலத்தில் மக்களுக்கு தர்மம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார்களோ அதே போல் எங்களால் இயன்ற அளவிற்கு மற்ற எல்லா மக்களுக்கும் தர்மம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ஜமாத் ஏற்படுத்தி கொடுக்கிறது. இதற்கு முக்கிய காரணம், நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே மறுமையினுடைய ஒரு முதலீடாக இறைவன் இந்த தர்மத்தை தான் ஆக்கியிருக்கிறான். இது அல்லாத மற்ற வணக்க வழிபாடுகள் இருந்தாலும் நம்மளால் ஆன இயன்ற அளவிற்கு நாம் கொடுக்கக்கூடிய எவ்வளவு தொகையாக இருந்தாலும் அவ்வளவு தொகையும் நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுதே அது நமக்கு நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக. எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் புகாரில ஒரு செய்தியை சொல்றாங்க, எந்த நிழலுமே இல்லாத மறுமை நாளில் அரிசிற்கு கீழே 7 சாரார்களுக்கு அல்லாஹ் நிழல் தருவான். அதுல ஒரு சாரார் யாரு தெரியுமா? ஒரு மனிதர் தர்மம் செய்திருப்பார். எப்படிப்பட்ட தர்மமாக அவர் இருக்கும்? ரஜுலுன் தசத்தக அஹ்ஃபா ஹத்தா லா தஅலமு ஷிமாலுஹு மா துன்ஃபிகு யமீனுஹு. அவருடைய வலதுகரம் கொடுத்தது கூட இடதுகரத்திற்கு தெரியாத அளவிற்கு அதிகமாக தான தர்மம் செய்கிறாரே, இவருக்கு அல்லாஹ்வுடைய அரிசிற்கு கீழே நிழல் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இந்த நபிமொழிகளை எல்லாம் மனதிலே பதிய வைத்தவர்களாக, நாம் சொன்ன அந்த Quran உடைய வசனங்களை எல்லாம் மனதிலே பதிய வைத்தவர்களாக, வரக்கூடிய காலகட்டங்களில் பல மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக, தான தர்மத்தில் அதிக முயற்சி எடுக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். இந்த தான தர்மம் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மறுமை வாழ்க்கைக்குரிய ஒரு சேமிப்பாக, சொர்க்கம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக ஆக வேண்டும். இறைவன் இந்த வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என கூறி உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சியான திருமணத்தை பற்றி, அதனுடைய சட்டத்திட்டங்களை பற்றி இன்றைய தினத்திலே நாம் அறிய இருக்கிறோம்.